எசேக்கியேல் முப்பத்தி எட்டு நான்கு, நான் உன்னை திருப்பி உன் வாயில் துறடுகளை போட்டு உன்னையும் உன்னுடைய எல்லா சேனையையும் குதிரைகளையும் சர்வாயுதம் தரித்த குதிரை வீரர்களையும் பரிசையும் கேடகமும் உடைய திரளான கூட்டத்தையும் புறப்பட பண்ணுவேன். அவர்கள் எல்லாரும் பட்டயங்களை பிடித்திருப்பார்கள். ஆண்டவர் இந்த மாகோகு கோகு இந்த கூட்டத்தை இஸ்ரவேலுக்கு எதிராக படையெடுத்து வரும்படி நான் திருப்புவேன், திரடுகளை துறடுகளை போட்டு புறப்பட பண்ணுவேன் என்று சொல்கிறார். முப்பத்தி ஒன்பது ரெண்டுல, நான் உன்னை திருப்பி உன் உன்னை ஆறு துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும் இஸ்ரவேலின் மலைகளில் வரவும் பண்ணி, ஆறு துற துறடுகளை போட்டு உன்னை பிடிச்சு இழுத்து கொண்டு வருவேன்னு ஆண்டவர் சொல்றார். ஆனா இதுக்கு முரண்படுவது போல ஒரு வசனமும் இருக்கு. முப்பத்தி எட்டுல பதினொன்னு பன்னிரெண்டு வசனம், உன் இருதயத்தில் யோசனைகள் எழும்ப நீ பொல்லாத நினைவை நினைத்து, பன்னெண்டு, நான் கொள்ளையிடவும் சூறையாடவும் மதில்களில்லாமல் கிடக்கிற கிராமங்கள் உள்ள தேசத்துக்கு விரோதமாய் போவேன், நிர்விசாரமாய் சுகத்தோட குடியிருக்கிறவர்களின் மேல் வருவேன், அவர்கள் எல்லாரும் மதில்கள் இல்லாமல் குடியிருக்கிறார்கள், அவர்களுக்கு தாழ்பாலும் இல்லை கதவுகளும் இல்லை என்பாய். இந்த மாகோகு கோகு கூட்டம் பொல்லாத நினைவை நினைத்து போய் இஸ்ரவேல் நாட்டை கொள்ளையிடணும் சூறையிடணும் என்று சொல்லிக் கொண்டுதான் அவர்கள் போகிறார்கள். அப்புறம் ஆண்டவர் இழுத்துட்டு போறாருன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. அவங்க பொல்லாத நினைவு கொண்டார்கள், கொள்ளையிட வேண்டும் சூறையாட வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேலை தாக்க முயற்சிக்கிறார்கள். இது நடக்க போகிற எதிர்காலத்தில் நடக்க போகிற இதைத்தான் மூன்றாவது உலக யுத்தம் என்று நான் விசுவாசிக்கிறேன். மூன்றாவது உலக யுத்தம் என்று ஒரு செய்தி பேசியிருக்கிறேன். அதுல யாரு யாரோட யுத்தம் பண்ணுவார்கள், அது அந்த போரினுடைய எத்தனை வருஷம் நடக்கும், எவ்வளவு இராணுவ வீரர்கள் அதில் பங்கெடுப்பார்கள், எவ்வளவு பேர் கொல்லப்படுவார்கள் என்றெல்லாம் நான் அதில் சொல்லியிருக்கிறேன். அதை பாருங்கள். ஏற்கனவே சொன்னதையே மறுபடியும் சொல்ல நான் விரும்பவில்லை. ஒரு நல்லவனை ஆண்டவர் இழுத்துட்டு போறதில்லை. ஒரு நல்லவன் யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, யாருடைய பொருளையும் அபகரிக்க கூடாதுன்னு நல்ல எண்ணம் கொண்டவன் நல்ல வார்த்தைகளை பேசுகிறான். அவனெல்லாம் ஆண்டவர் இந்த மாதிரி இழுத்துட்டு போக மாட்டார் போருக்கு. ஒரு தப்பான நோக்கத்தோடு ஒரு தேவ ஜனத்துக்கு எதிரான போருக்கு இழுத்து கொண்டு போக மாட்டார். பொல்லாத நினைவுகளை வைத்து கொண்டு கொள்ளையிட வேண்டும் சூறையிட வேண்டும் என்று இருக்கிறவர்களைத்தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? பயன்படுத்துகிறார். அவர்களை தான் ஆறு கொரடு போட்டு இழுத்துட்டு போறார். ஆறு என்பது மனிதன் ஆறாவது நாளிலே சிருஷ்டிக்கப்பட்டான். ஆறு என்பது சில நேரங்களிலே அது மனிதனை குறிக்கிறது. ஆறு குரடுகள் பார்த்தீர்கள் என்றால் அங்கே ஆறு காரியங்களை ஆண்டவர் சிருஷ்டித்தார். வெளிச்சத்தை சிருஷ்டித்தார், காலத்தை சிருஷ்டித்தார் முதல் நாளிலே. இரண்டாவது நாளிலே ஆகாய விரிவை சிருஷ்டித்தார். மூன்றாவது நாளிலே சமுத்திரத்தை உருவாக்கினார், தாவரங்களை உருவாக்கினார். நாலாவது நாளிலே சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை உருவாக்கினார். ஐந்தாவது நாளிலே பறவைகளை, நீர்வாழ் ஜந்துக்களை உண்டாக்கினார். அதன் பிறகு மிருகங்களை, மனிதனை ஆறாவது நாளிலே உண்டாக்கினார். ஆக ஆறு விஷயங்கள், ஆறு குரடுகள். நான் நினைக்கிறேன் அந்த ஆறு விதமான காரியங்களும் அவனை இஸ்ரவேல் நாட்டிற்கு இழுத்து கொண்டு போவதற்கு ஆறு துறடுகள்னா எழுத்தின்படி ஆறு துறடை போட்டு ஆண்டவர் இழுத்துட்டு போனார்ல. ஆறு விஷயங்கள், ஆறு விதமான சூழ்நிலைகள், அல்லது ஆறு சம்பவங்கள், அல்லது ஆறு நபர்கள், ஏதோ ஒன்று ஆறு விதமான இழுக்கக்கூடிய அம்சங்கள். யுத்தத்துக்குள் மாகோகு கோகோய் இழுக்கக்கூடிய அம்சங்கள் தான் இழுத்து கொண்டு போயிருக்கும். அதனால ஒருத்தன் தேவ ஜனத்துக்கு விரோதமா எழும்புறான், தேவ ஜனத்தோட யுத்தம் பண்ண வருகிறான் என்றால் நல்லவனா இருந்தா அவனை ஆண்டவர் நிச்சயமா நிச்சயமா ஆண்டவர் அவனை, அவன் நல்லவன், அவனை தேவ ஜனத்துக்கு விரோதமா எழும்ப விட மாட்டார். நல்ல எண்ணங்கள் இருக்கு, நல்ல பேச்சு இருக்கு. இவன் பொல்லாத பேச்சு, பொல்லாத எண்ணம், அதனாலதான் அவனை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அதனால நம்முடைய ஆண்டவர் திருப்புகிறவர், துறடு போட்டு இழுக்கிறவர், அப்படிப்பட்ட ஒரு தேவனாக இருக்கிறார். அதனால அவர் யாரையும் அவரால் திருப்ப முடியும், யாரையும் அவரால் இழுக்க முடியும். அவர் வல்லமை உள்ளவர். ஆமென்.